அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி வாராகி அம்மன் வழிபாடு குறித்து 2 வீடியோக்கள் போட்டிருக்கிறேங்க. கடன் தீர்க்கும் பரிகாரமான எலுமிச்சை பரிகாரம் ஒன்று போட்டிருக்கேன். அடுத்தது இது செவ்வாய்க்கிழமை நாளாக வருவதனால அற்புதமான ஒரு தீபம் ஏற்ற சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டில் உங்களுக்கு எது செய்ய முடியுமோ அதை வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளில் செஞ்சு பலனடையுங்கள். மேலும் உங்களுக்கு ஏதாவது எதிரி தொல்லை இருக்குது, உறவுகளுக்குள்ளே ஏதாவது ஒரு மனக்கசப்பு வந்துட்டே இருக்குது, யார் மூலமாவது ஏதாவது பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது அப்படின்னா சனிக்கிழமை இரவு ஒரு ஸ்பூன் கடுகை வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் எரிச்சிங்க அப்படின்னா அவங்களுடைய மனம் மாறி உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்த மாட்டாங்க. பிஸ்னஸ் ரீதியாகட்டும், வேலை செய்யும் இடமாகட்டும், எங்கே இருந்தாலும் உங்களுடைய எதிரிகள் மனம் மாறி உங்களுக்கு எந்த தொல்லைகளும் கொடுக்காம இருப்பாங்க. இந்த வீடியோவில் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் பார்த்து பலனடையுங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பணம் அப்படிங்கிறது ஒரு அத்தியாவசிய தேவையாகவே ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அதாவது பணம் இல்லைன்னா நம்மளை யாருமே மதிக்க மாட்டாங்க. இந்த பணம் இருந்துச்சு அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நம்மளால் சமாளிக்க முடியும். மெயினான விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனை இது போலெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு பணம் அப்படிங்கிறது மிக அவசியமாகவே கருதப்படுது. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவையான நேரத்தில் பணம் கிடைக்காது. இப்போ நமக்கு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, பசிக்கும் போது பழையது கிடைச்சாலும் அது சொர்க்கமாக இருக்கும், பசிக்காதப்போ நமக்கு அமிர்தமே கிடைச்சாலும் அது வீணாக தான் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் தேவைக்கு பணம் இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போ நமக்கு இக்கட்டான சூழ்நிலை வருதோ அப்போ தேவையான அளவு பணம் கிடைச்சிச்சு அப்படின்னாவே ஒரு பெரிய பலம் நமக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட அவசர தேவைக்கு பணம் கிடைப்பதற்காக உங்களுக்கு ஒரு ஏஞ்சல் நம்பர் தான் நான் சொல்லித்தர போகிறேன். இந்த ஏஞ்சல் நம்பர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோட நேரடி தொடர்பு கொண்ட ஒரு எண்ணாவே கருதப்படுது. மேலும் இந்த ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தி மேலை நாடுகளில் நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. அதிலிருந்து ஒரு பெஸ்ட் மெத்தடு தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். இது அவசர பண தேவை உள்ளவங்க யாராக இருந்தாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். தேவையில்லாமல் இதை செக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் இதை எழுத வேண்டாங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் யாருக்காவது ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருப்பாங்க, அவங்களுக்கு பணம் கிடைச்சிச்சின்னா பரவாயில்ல அப்படிங்கிற மனநிலையில் இருப்பாங்க. அந்த சூழ்நிலையில் உள்ளவங்க இந்த எண்ணெய் பயன்படுத்தி அவங்களுக்கு பணம் கிடைச்சதுன்னா பரவாயில்ல. ஆனால் சும்மா செக் பண்ணுறேன், ட்ரை பண்ணுறேன், இது நடக்குதான்னு சோதிச்சு பார்க்குறேன் அப்படின்னுட்டெல்லாம் நீங்கள் இந்த எண்ணெய் எழுதி சோதிக்காதீங்க.
ஆனால் கண்டிப்பாக இந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா 24 மணி நேரத்துக்குள்ள கட்டாயம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து சேர்ந்தே தீரும். இதை நானும் வந்து எழுதி பலனடைஞ்சிருக்கேன். பொங்கல் டைம் அப்போ தான் நான் இதை வந்து ட்ரை பண்ணேன். எனக்கு 5000 ரூபாய் உடனடியாகவே வந்து கிடச்சிது. அதனால் மிக அவசர தேவை உள்ளவர்களெல்லாம் இந்த பண தேவைக்குண்டான இந்த நம்பரை வந்து நீங்கள் பயன்படுத்தி பலனடையலாம். அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். சரி, இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நீங்கள் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கணுங்க. இது செய்வதற்கு பெஸ்ட்டு டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்குவதற்கு முன்னாடி எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா காலையில் எழுந்த உடனேயுமே மனம் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் செய்யலாம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா தூங்குறதுக்கு முன்னாடியும் நல்லா தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமும் தான் நம்ம மனம் வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி நாம் ஒரு மெத்தடு செய்கிறோம் அப்படின்னாவே அது இரவு தூங்கும்போது ஒரு 10 நிமிடத்திற்கு முன்பு செஞ்சோம்னா சீக்கிரமாகவே பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது நீங்கள் எப்போ தூங்குறீங்களோ அப்போ 10 நிமிடத்திற்கு முன்னாடி இந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ வந்து நீங்கள் மொபைல் பார்க்காதீங்க, யார் கூடவும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க. நல்லா வந்து ஒரு டீப் ப்ரீத் ஒரு 3 முறை வந்து எடுத்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். அதன் பிறகு இப்போதைக்கு அவசர தேவைக்கு உங்களுக்கு எவ்வளவு பணம் இருந்தால் உங்களுடைய பிரச்சனையை வந்து தீரும், சமாளிக்க முடியும் அப்படின்னு ஒரு அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. மினிமமாகவும் இருக்கலாம், மேக்சிமமாகவும் இருக்கலாம். இப்போ உங்களுடைய அந்த இது இருக்கு இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய நிலை அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம வேலைக்கு போயிட்டுருக்கோம், சம்பாதிக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு 10,000 20,000 திடீர் தேவைக்கு தேவைப்படுதுங்கும் போது அது கிடைப்பதற்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நாம் எந்த வித வேலைக்கும் போகலை, நம்மளுக்கு எந்த ஒரு கம்யூனிகேஷனும் இல்லை அப்படிங்கும்போது நமக்கு நாளைக்கு 1,00,000 ரூபாய் கிடைக்கணும் அப்படின்னெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளுடைய நிலைமையும் தெரிஞ்சுக்கணும், உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து தான் நீங்கள் கேட்கணும். சும்மா சோதிக்கிறதுக்காகலாம் வந்துட்டு அளவுக்கு மீறியெல்லாம் கேட்கக்கூடாது. ஒரு நியாயமான தொகையை நமக்கு எவ்வளவுன்னு தெரியும் இல்லையா, நம்மளுடைய ரேஞ்ச் தெரியும் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அமௌண்ட்டை நீங்கள் வந்து மனசில் நினச்சிக்கணும். 5,000லேருந்து 10,000 20,000 அந்த மாதிரி ஒரு அவசர தேவைக்கான அமௌண்ட்டை வந்து நீங்கள் நினச்சிக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு எந்த திசையும் நீங்கள் பார்த்து உட்காரணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் பெட்டில் உட்காந்துட்டே கூட செய்யலாம், எந்த திசையை பார்த்து வேணாலும் செய்யலாம். மேலும் இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பண தேவை இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்திக்கலாம். பீரியட்ஸ் பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. இதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் இல்லை அப்படிங்கிறதுனால எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த எண்ணை நீங்கள் பயன்படுத்தி பலன் பெறலாம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்து சூடு பறக்க தேய்ங்க. நல்லா தேய்ச்சிங்கன்னா அந்த இடத்துல ஒரு வெதுவெதுப்பான சூடு வந்து உருவாகும். இந்த சூடு வந்து நம்ம செய்யக்கூடிய மெத்தடை ஆக்டிவேட் பண்ணி தரும். அதுக்காக தான் இது மாதிரி செய்கிறோம். அடுத்து உங்களுடைய உடலின் இடது பாகம் எதுவாக இருந்தாலும் சரி, அது தோள்பட்டை, கை, தொடைப்பகுதி, கால் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உடலின் லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் நீங்கள் வந்துட்டு நான் சொல்கிற நம்பரை எழுதணும். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில மெத்தடுக்கு நீங்கள் வலது கை பழக்கம் உள்ளவங்களா இருந்தீங்கன்னா இடது கையில் எழுதுங்க, இடது கை பழக்கம் உள்ளவங்களா இருந்தால் வலது கையில் எழுதுங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இந்த மெத்தடுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து லெஃப்ட் ஹேண்டு சைடு தான் எழுதணும். அது நான் சொன்ன எந்த பகுதியில் எழுதுனீங்கனாலும் சரி. இப்போ ரிஸ்ட்டு, அதாவது உங்களுடைய மணிக்கட்டு பகுதி இருக்கு இல்லையா, இங்கே எழுதிக்கிட்டீங்கனாலும் இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். முடிஞ்சால் இடது மணிக்கட்டில் எழுதுங்க, இல்லைன்னா உள்ளங்கையில் எழுதுங்க. எங்கே வேணாலும் நீங்கள் இந்த ரெண்டு இடத்துல எழுதிக்கோங்க, இல்லைன்னா காலில் கூட நீங்கள் எழுதிக்கலாம். என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 897, 897. இந்த 897 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவசர தேவைக்கு பணம் கிடைப்பதற்கான ஒரு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து நீங்கள் க்ரீன் கலர்லேயோ அல்லது ரெட் கலர்லேயோ my வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இது மூணில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி எழுதுறது உங்களுக்கு பணவசியத்தை ஏற்படுத்தி தரும். இது ரெண்டுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் நீங்கள் ப்ளூ கலர் இங்கு பயன்படுத்தலாம். இதை நீங்கள் என்னைக்கு வேணாலும் பயன்படுத்தலாம், எப்போ வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனால் இரவு தூங்குவதற்கு ஒரு 10 நிமிடத்திற்கு முன்னாடி செய்கிறதோ இல்லை காலையில் எழுந்த உடனேயோ செய்யறதோ நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஒரே ஒரு விஷயந்தான், இந்த பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வச்சு நம்ம கேட்டோம் அப்படின்னா கட்டாயம் கிடைக்கும். இந்த நம்பர் எழுதுனா பணம் வந்துருமா, இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்குது அப்படிங்கிற சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த முறையை வந்து ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. இது நம்புறவங்க யாராவது எழுதி அதன் மூலமாக பலன் வந்து அனுபவிச்சுக்கிட்டோம். உங்களுக்கு பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் நீங்கள் இந்த நம்பரை வந்து நான் சொன்ன இடத்துல எழுதிக்கோங்க. மேலும் ஒரு அமௌண்ட் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பணம் வந்து உங்கள் கையில் கிடைச்சிட்ட மாதிரி ஒரு 5 நிமிடம் வந்து நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். கற்பனை பண்ணும்போது தான் நம்ம மனசு வந்து அதை நல்லா வந்து நம்பும். ஆழ் மனது என்ன சொல்லுதோ அதுதான் வந்து நடக்கும். அதனால் நீங்கள் இது போல் வந்து கற்பனை பண்ணி அந்த மகிழ்ச்சியை உங்களுடைய உடல் முழுவதும் பரவ செய்யுங்க. நம்பிக்கையை கொண்டு வாங்க, நிம்மதியாக உறங்குங்க. நிச்சயமாக 24 மணி நேரத்துக்குள்ளேயே நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.